உன்னை நாளும் நம்பி வாழும் ஏழை என்னை பாரம்மா. உன்னை நாளும் நம்பி வாழும் ஏழை என்னை பாரம்மா. கலங்கும் இதயம் துடிக்கையில், கலகம் நிறைந்த என் வாழ்க்கையில், கலங்கும் இதயம் துடிக்கையில், கலகம் நிறைந்த என் வாழ்க்கையில், கருணை காட்டும் அம்மா அம்மா. உன்னை நாளும் நம்பி வாழும் ஏழை என்னை பாரம்மா. உன்னை நாளும் நம்பி வாழும் ஏழை என்னை பாரம்மா.
இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு சிலுவையில் தொங்கி துன்பத்தின் உச்சக்கட்டத்தை எட்டிய வேளையிலே சிலுவை அருகில் ஒரு சில பெண்கள் மட்டுமே நின்று கொண்டிருக்கின்றனர். இயேசுவின் தாயின் அருகில் அன்பு சீடர் நிற்கிறார். இயேசு தம் தாயிடம் அன்பு சீடரை காட்டி, அம்மா, இவரே உம் மகன் என்றார். அன்பு சீடரும் தம் தாயை காட்டி, இவரே உம் தாய் என்கிறார். இந்த நிகழ்ச்சி யோவான் நற்செய்தியில் மட்டுமே வருகிறது. யோவான் இங்கே ஓர் ஆழ்ந்த பொருளை நமக்கு உணர்த்துகிறார். அதாவது இயேசுவில் நம்பிக்கை கொண்டு வாழ்கின்ற திருச்சபையின் பிறப்பு இங்கே குறிப்பிடப்படுகிறது. மரியா திருச்சபையின் தாயாக அறிவிக்கப்படுகிறார். அன்பு சீடர் இயேசுவில் நம்பிக்கை கொள்வோருக்கு உருவமாக நிற்கிறார். சிலுவையில் தொங்கிய இயேசுவின் விலா குத்தி திறக்கப்பட்டதும் இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. கிறிஸ்தவ மரபிலே தண்ணீர் திருமுழுக்குக்கும் இரத்தம் நற்கருணைக்கும் உருவகமாயின. மேலும் இயேசு இறக்கும் நேரத்திலே கடவுளின் மாட்சிமை பெற்றதோடு தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். மாட்சிமை பெற்ற இயேசு நமக்கு தூய ஆவியை கொடையாக அளித்தது குறிப்பிடப்படுகிறது. இவ்வாறு திருச்சபையின் தோற்றம் அங்கே நிகழ்ந்ததை யோவான் நற்செய்தியாளர் நமக்கு விளக்கியுரைக்கிறார். அன்னை மரியா திருச்சபையின் அடையாளம். அவரே திருச்சபையின் தாய். அவர் தம் மக்களை அன்போடு பராமரிக்கிறார். அதுபோல திருச்சபையை அதன் உறுப்பினரும் அன்போடு பராமரிக்க அழைக்கப்படுகிறார்கள். மரியாவின் மகன் இயேசுவும் அந்த இயேசுவில் நம்பிக்கை கொள்வோரும் உண்மையில் ஒரு குடும்பத்தில் சகோதர உறவில் இணைகின்றனர். இந்த ஆன்மீக குடும்ப உறவை நாம் இங்கே காண்கிறோம். மேலும் மரியா நம் மீட்பின் வரலாற்றிலும் சிறப்பான பங்கேற்கிறார். மனித வரலாற்றில் பாவம் நுழைந்திட ஆதாமோடு முதல் பெண் ஏவாளும் காரணமானார். இப்போதோ மரியா எனும் புதிய பெண் வழியாகவும் அவருடைய மகன் இயேசு வழியாகவும் நாம் மீட்படைந்து புது வாழ்வில் புகுந்துள்ளோம்.
சாவு நிலவிய இடத்திலே வாழ்வு பிறந்தது. நம்பிக்கை கொண்டோர் குழுவாகிய திருஅவை உலகம் முழுவதற்கும் வாழ்வளிக்கும் கருவியாக விளங்கிட அழைக்கப்படுகிறது என்கின்ற பேருண்மையை இன்றைய நாளிலே நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று தூய மரியாவின் துயரங்களை நாம் சிந்திக்கின்ற பொழுது அன்னை மரியா வியாகுலங்களை சுமந்தாலும் ஆண்டவருடைய மீட்பு அலுவலில் தன்னை முற்றுமுழுதாக விட்டு கொடுத்து என்று எங்களையும் அதே வாழ்வுக்கு அழைக்கிறார். அந்த அன்னையின் தூய இருதயத்திற்கு எங்களை சமர்ப்பித்தவர்களாக, அவளிடம் பரிந்துரை வேண்டியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உலகமே என்னை வெறுத்திட்டாலும் உமது அன்பு குறையுமா? கடலின் நீரெல்லாம் வற்றினாலும் கருணை உள்ளம் குறையுமா? அண்டினேன் அண்டினேன் அடைக்கலத்தாயே, அணைத்தாயே அணைத்தாயே அனைத்தும் தந்தாயே. உணர்ந்திடும் நன்மை அம்மா, உன்னை நாளும் நம்பி வாழும் ஏழை என்னை பாரம்மா.